மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு விழா, தமிழ்க்கூடல் விழா மற்றும் உயர்கல்வி வழிகாட்டும் விழா என முப்பெரும் விழா இன்று பிப்ரவரி பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பள்ளி வளாகத்தில் உள்ள பாரதியார் கலை அரங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு வந்திருந்தோரை தலைமை ஆசிரியர் திரு முருகன் அவர்கள் வரவேற்றார். நல்லாசிரியர் தமிழ்ச்செம்மல் முனைவர் வை சங்கரலிங்கனார் அவர்கள் மாணவர்களிடம் தமிழின் உயர்வினை பெருமையை எடுத்துரைத்து விழாவிற்கு தலைமை ஏற்றார். வேளாண்மை பல்கலைக்கழக மேனாள் மேலாண்மை உறுப்பினர் திரு ரஜினி பிரான்சிஸ் பாஸ்டின் அவர்கள், இளங்கோ முத்தமிழ் இலக்கிய மன்றத்தின் கௌரவ ஆலோசகர் திருமதி புலவர் வா சாவித்திரி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக்க கழகத்தின் உதவி மேலாளர் சொற்பொழிவாளர் எழுத்தாளர் திரு என் பாலசுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகுத்தனர். விழாவில் பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் திரு ஆர் சண்முகம், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி ஆர் தேன்மொழி, இளங்கோ முத்தமிழ் மன்றத்தின் ஆலோசகர் எழுத்தாளர் ந தங்கராஜ், பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகியான திரு ஆர் ராஜாக்கிளி, பட்டதாரி ஆசிரியர் மு வெங்கடேஷ், பட்டதாரி ஆசிரியர் சோ ராஜகுமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். திருச்சி குழந்தைகள் நல மருத்துவர் விக்னேஷ் சிறப்புரை ஆற்றி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி விழாவினை சிறப்பித்தார். பள்ளியின் தமிழ் ஆசிரியர் திரு அ பழனிமுருகன் அவர்கள் நன்றியுரை நவில நாட்டுப் பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது. முன்னதாக பள்ளி மாணவ மாணவியர் பங்கு கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.